இந்தியாவுக்கும் Maldives க்கும் இடையேயான உறவு சில மாதங்களுக்கு முன்பு மோசமான நிலைக்கு சென்றிருந்தது. அதிபராக MohamedMuizzu பதவியேற்றதும் இந்தியா அவுட் என்று கோஷம் போட்டு இந்தியாவின் திட்டங்களையும் இந்தியர்களையும் வெளியேற்றி சீனாவின் எடுபடியாக இருந்தார். இந்தியாவுக்கும் Maldives க்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே நல்லுறவே இருந்து வந்தது. கடந்த ஆண்டு Maldives அதிபராக MohamedMuizzu தேர்வானதிலிருந்து அப்போது முதலே இரு தரப்பினருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. Maldives இல் இருந்த இந்திய ராணுவங்களை வெளியேற்றிய முய்சு அதன் பிறகும் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து கூறி வந்தார். அதனால் இந்தியாவில் இருந்து சுற்றுலா பயணிகள் எல்லாம் குறைவாக சென்றதால் Maldives க்கு பொருளாதார ரீதியாக சறுக்கல் சந்தித்தது. அப்போது இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாம் வெளிநாட்டு உறவில் இந்தியா தோல்வியடைந்ததாக விமர்சனம் வைத்தனர். ஆனால் மோடி தனது பவரை வைத்து Maldives அதிபரை மாற்றியுள்ளார். அதிபரின் நடவடிக்கைகளில் கடந்த சில மாதங்களாக மாற்றம் தெரிய வந்துள்ளது. பிரதமர் மோடி பதவியேற்கும் போது அழைப்பை ஏற்று இந்தியா வந்த MohamedMuizzu இந்தியாவின் பாதுகாப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில் Maldives கள் செயல்படாது என்று சொன்ன முய்சு பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவோம் என்றும் இந்தியாவை ஒரு முக்கியமான கூட்டாளி மற்றும் நண்பராக கருதுவதாகவும் MohamedMuizzu தெரிவித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முஷ்டியை முறுக்கிக் கொண்டு இருந்த முய்சு இந்த அளவுக்கு மாறிவிட்டது பலருக்கும் ஆச்சரியம்தான். Maldives சுற்றுலாவை இந்தியர்கள் மொத்தமாக புறக்கணித்ததே இதற்கு முக்கிய காரணமாகும். மொத்தமாக சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கும் நாடுதான் Maldives. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறித்து Maldives அமைச்சர்கள் சர்ச்சை கருத்துக்களை கூறியதால் இந்தியர்கள் பலரும் தங்கள் Maldives பயணத்தை ரத்து செய்தனர். இந்தியர்கள் இப்படி மொத்தமாக புறக்கணித்ததால் Maldives இன் பொருளாதாரமே ஆடி போனது. இதன் காரணமாகவே Maldives அதிபர் முய்சு இப்போது மொத்தமாக இந்தியாவிடம் சரண்டர் ஆகிவிட்டார். இந்த நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக நேற்று Maldives சென்றிருந்தார். Maldives அதிபர் MohamedMuizzu விமான நிலையத்துக்கு நேரடியாக வந்து பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றார். விமான நிலையத்தில் ஏராளமான இந்தியர்கள் திரண்டு வந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனிடையே Maldives க்கு இந்தியா ரூபாய் 4850 கோடி கடன் வழங்க உள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். மேலும் இந்தியா Maldives இடையே இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கு இரு நாட்டு அரசுகளும் முயற்சி செய்யும் என்று, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இந்தியாவை புறக்கணித்து வந்த MohamedMuizzu இன்று மோடியை Maldives இன் 60வது சுதந்திர தின விழாவிற்கு மோடியை சிறப்பு விருந்தினராக வரவழைத்து இந்தியாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார். Maldives இன் பாதுகாப்பு அமைச்சகத்தில் மோடியின் படத்தை வைத்து இனி Maldives இன் பாதுகாப்பே மோடியின் கைகளில்தான் இருக்கிறது என்று Maldives உலகிற்கு அறிவித்திருக்கிறது. யாரை எப்படி வழிக்கு கொண்டு வர முடியும் என்கிற வித்தையை அறிந்தவர் மோடி மட்டும்தான் என்ற பெருமையை சேர்த்துள்ளார்.